ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பாத்ரூமை பாருங்கள், எப்படி ஃபுல்லாக உப்பு கரை படிஞ்சு எப்படி இருக்குதுன்னு. ஏன் இவ்வளோ உப்பு கரை படிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. இது ஒரு பேச்சுலர் பாத்ரூமு. அதுவும் இந்த சென்னையில் சொல்லவே வேணாம், வர்ற தண்ணிலாம் உப்பு தண்ணி தான். அதனால் பிள்ளைங்க ஹார்பிக்லாம் போட்டு பார்த்தோம், ஆசிட்டு கூட ஊற்றி பார்த்தோம். ஆனால் அப்போவும் இந்த உப்பு கரை படிஞ்சது போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ உங்களுக்கு நான் சிம்பிளான முறையில் இந்த ரெண்டே ரெண்டு டைல்ஸை மட்டும் நான் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். நம்ம எப்போவுமே எந்த இடத்துக்கு போகிறா இருந்தாலும் கிச்சனையும் பாத்ரூமையும் தான் முதல்ல பார்ப்போம். அது ரெண்டும் தான் நமக்கு சுத்தமாகவும் இருக்குன்னு, நல்லா நச்சுன்னு அழகாகவும் இருக்குன்னு. அதனால் இப்போ நம்ம பாத்ரூமை முதல்ல சுத்தப்படுத்த ஆரம்பிப்போம். இப்போ இதில் ரெண்டு பாக்கெட் மீரா சியாக்கா தான் நான் இதில் போடுறேன். ஒரு பாக்கெட் வந்து நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். இப்போ ரெண்டு பாக்கெட் நமக்கு இதுக்கு பாத்ரூம் ஃபுல்லாக நமக்கு ரெண்டு பாக்கெட் போதும். இது நமக்கு அதிகமான செலவு எதுவுமே கிடையாது. இப்போ ரெண்டு பாக்கெட் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூட வினிகர் சேர்க்குறேன். நல்லா வினிகர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இதில் ஊற்றிக்குவோம். ஒரு அரை கப்பு அளவு நான் வினிகர் ஊற்றுறேன். இப்போ அடுத்ததாக துணி துவைக்கிறதுக்கு நம்ம லிக்விட் ஊற்றுறத இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் லிக்விட் டிட்டர்ஜெண்ட்டை இதில் ஊற்றிக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் வந்து விம் லிக்விடு கூட ஊற்றிக்கலாம். நம்ம பாத்திரங்கள் வளர்க்குறதுக்கெலாம் நம்ம பயன்படுத்துகிற விம்மை கூட நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது தண்ணி தான், இதனால தான் நான் இப்போ கையால் கலக்கிறேன். சில பேர் இதை ஆசிட் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. நான் இப்போ கையால், அதனால தான் நான் இப்போ கவர் கூட கைக்கு போடாமல் இப்போ இதை எடுத்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இது போல் நம்ம எப்போதுமே பாத்திரம் தேய்க்கிற இந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு இப்போ லைட்டாக இதில் நான் தேய்ச்சி விட்டு வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ரொம்ப அதிகமாகலாம் இதை போட்டு நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்க்க வேண்டியல. இதை நல்லா இப்படி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சு அப்படியே வச்சுருவோம். நல்லா இது காஞ்சி வரட்டும். இப்போ ரெண்டே ரெண்டு டைல்ஸுக்கு மட்டும் நான் இதை போட்டு காமிச்சிருக்கிறேன். நல்லா உப்பு கரை அதிகமாக இருக்கிறதுனால பாதி அளவுக்கு நல்லா போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த கதவை பாருங்கள். எப்போதுமே மேல் பக்கம் கதவு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ கீழ் பக்கத்தில் எப்படி கதவு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பின் பக்கமோ மின் பக்கமோ நம்ம தேய்ச்சி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இதையும் ஊற வச்சுருவோம். இப்போ இந்த கதவுகளுக்கும் நான் உங்களுக்கு பாதி அளவு தான் நான் தேய்ச்சி காமிக்கிறேன்.
இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம கீழே நம்ம போட்டிருக்கிறத கழுவி விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது டைரெக்டாக நேரடியாக தான் நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இதில் அழுக்கு போகுதுங்கிறத பாருங்கள். இப்போ தரையும் எப்படி பளிச்சுன்னு வந்திருக்குங்கிறத பாருங்கள். இது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக நமக்கு இது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால என்னால் தொடர்ந்து வீடியோவையும் போட முடியல. ஒரு நாலஞ்சு நாளாகவே வீடியோ போடல நான். இப்போ குரலும் அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ வெயில் காலங்கிறதுனாலையும் நோன்பு காலங்கிறதுனாலையும் கொஞ்சம் ஜில்லுன்னு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடித்தாலே இந்த பிரச்சனையாக தான் போயிடுது. இப்போ ஃபுல்லாக சுத்தமாக நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தாலே தெரியுது மேலே போட்டிருக்கிற லைட்டோட வெளிச்சம் கூட இந்த கீழே டைல்ஸில் எப்படி பளிச்சுன்னு தெரியுதுன்னு. இப்போ நீங்களே பாருங்கள், இந்த டைல்ஸுக்கும் அதுக்கப்புறம் இந்த டைல்ஸுக்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போ கையில் இப்போ நான் தடவி விட்டு பா காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வள வளன்னு வருது. உப்பு கரை படிஞ்சிருந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் கையெல்லாம் கொஞ்சம் சொர சொரப்பாக வரும் தரையில். இப்போ இந்த தரைக்கும் இந்த தரைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பாருங்கள். கதவையும் பாருங்கள். இப்போ கழுவிட்டு கதவையும் காமிக்கிறேன். இப்போ கையால் லேசாக லைட்டாக தேய்ச்சி கழுவுனாவே போதும், இது சூப்பராக சுத்தமாக இது போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சி புழிஞ்சிட்டு எடுத்துடலாம். சூப்பராக ஆயிடுச்சு இந்த கதவெல்லாம் நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸும் பார்க்குறதுக்கு இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?